அந்த காளானும் அந்த நுரையீரலும் எப்படி வெந்திருக்கு பார்த்தீங்களா? ஆஹா, இது பிரியாணியே செஞ்சுடுவாங்க சில பேர். அப்படியே அரிசியை வடித்து கொட்டினா பிரியாணி, ஆட்டு நுரையீரல் பிரியாணி ஒரிஜினல், கலப்படமில்லாத சுத்தம். ஓகே, இப்படி தான் சமைச்சு சாப்பிட்ணும். ஹலோ, Tsr பேசுகிறேன். இன்றைக்கி லங்ஸு, ஆட்டோட லங்ஸு, இந்த லங்ஸு லிசிசியஸ் பிராண்டு, delightfully fresh meats and sea foods, நல்ல கம்பெனி. பாருங்கள் என்ன அழகாக பியூட்டிஃபுல்லாக லங்ஸை கட் பண்ணி அதில் உள்ள பிசுரெல்லாம் எடுத்துட்டு நீட் அண்ட் க்ளீன் லங்ஸு. வெள்ளை உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் போட்டு தாளிக்கிறேன். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், இது கிட்டத்தட்ட மட்டன் குழம்புகள் எல்லாமே ஒரே ப்ராசஸ் தான். எக்ஸ்ட்ரா 2-3 திங்ஸ் தான் இருக்கும். இதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். எலுமிச்சம்பழம் போட்டுக்கோங்க. இதெல்லாம் வயிற்றுக்கு கூலான ஃபுட்டு, ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும், ரொம்ப ஹார்ம், அதான் சொல்லுவாங்களே மிதமான ஃபுட்டு ஃபார் ஸ்டமக். சுரக்காய், சுரக்காய்க்கு உப்பு இல்லைம்பாங்க. அப்போ என்ன சுரக்காய்னா உடம்புல உப்பு நீர், உப்பு நீர்னால எவ்வளோ பாதிக்கப்படுறோம் தெரியுமா? This is white உப்பு சர்க்கரை ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா தான் பாடியை டேமேஜ் பண்ணும். ஆக்சுவலி இந்த ஃபுட்டு இருக்கு, இன்றைக்கி நான் பண்ண போகிற லங்ஸு ஃபுட்டு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஸோ லங்ஸ் எல்லாம் ரொம்ப விலை கம்மி. இந்த ஃப்யூச்சரில் லங்ஸு விலை ஏறி போயிடும். லங்ஸ் வித்து காளான் வித்து சுரக்காய் காம்பினேஷன். இது வந்து 60+ பீப்புளுக்கு 60 to 100 years வரலையும் நீங்கள் சாப்பிட்லாம். லங்ஸ், இதான் லங்ஸ் கட் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக எடுத்தாச்சு, கழுவியாச்சு. இதில் என்னென்ன பண்ணணும், மஞ்சத்தூள், லெமன், சால்ட்டு போட்டு நல்லா வாஷ் பண்ணிடுங்க. இதுதான் இப்போ கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஆட்டு லங்ஸு, அதுக்கப்புறம் சுரக்காய், அடுத்து காளான், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். கடுகு, வெள்ளை உளுத்தம் பருப்பும் கடலை பருப்பும் தாளிக்கிறதுக்கு வச்சுக்கோங்க. கடுகு வேண்டாம், ஏன்னா கடுகு வந்து சாம்பாருக்கு போடலாம், புளிக்குழம்புக்கு போடலாம், ரசத்துக்கு போடலாம். பட் மட்டன் குழம்புக்கு, சிக்கன் குழம்புக்கு, மீன் குழம்புக்கு, பெரும்பாலும் புளிக்குழம்புக்கு கூட வெந்தயம் போடலாம். பட் கடுகு வந்து நான் சேர்க்கறதில்ல. ஆனால் வெள்ளை உளுத்தம் பருப்பும் கடலை பருப்பும் ஊற வச்சது நீங்கள் போட்டுக்கோங்க. அவ்வளோ நல்லது வெள்ளை உளுத்தம் பருப்பு. உளுந்தும் கடலை பருப்பும் அந்த டேஸ்ட்டு அப்படியே சாப்பிட்டு பாருங்களேன், சமைச்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், அப்புறம் சொல்லுவீங்க, ஓ இந்த காம்பினேஷன் என்னென்னா உலகத்திலேயே the first time in the world காளான் சுரக்காய் வித்து லங்ஸ், ஆட்டு லங்ஸு இதெல்லாம் அசம்பிள் பண்ணியாச்சு. இப்போ இதை அசம்பிள் பண்ணி இதெல்லாம் குக்கிங் பண்ண எல்லாம் வந்தாச்சு. இஞ்சி பூண்டு வந்தாச்சு. இன்னும் ஃப்ளவர்ஸ் வரணும். நம்ம பட்டை, சோம்பு, கல்பாசி, லவங்கு, கிராம்பு இதெல்லாம் வச்சு ஃப்ரை பண்ணின்னு அதில் கருவேப்பிள்ளை, கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணி அந்த ப்ராசஸ் எல்லாம் ரெடியாக இருக்குது. ஸோ நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் ப்ராசஸை. லங்ஸ், ஆட்டு லங்ஸ், நுரையீரல், ஆட்டு நுரையீரல் வித்து காளான் வித்து சுரைக்காய், மூணு காம்பினேஷனில் த டிஷ். இட்லி சாப்பிட்லாம், தோசை சாப்பிட்லாம், சப்பாத்தி சாப்பிட்லாம். அப்படியே நைட்டுக்கெல்லாம் நல்லா இருக்கும், குளிர்ச்சியாக இருக்கும், வயிறுக்கு எந்த கெடுதலும் வராது. இதில் நீங்கள் நான் சுரக்காய் மட்டும்தான் சாப்பிடுவேன்னா சுரக்காய் மட்டும் சாப்பிட்லாம். காளான் பிடிக்கும் சில பேருக்கு. ஸோ வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன் ரெண்டும் கலந்த காம்பினேஷன் ஆஃப் ஃபுட். என்னுடைய இந்த காம்பினேஷன்லாம் பேட்டன் ரைட்ஸ் வாங்கணும், அதுக்கான ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதுக்கான creativity first, next patent rights. இப்போ இது ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா the world people enjoying this food. Okay, இப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ப்ராசஸிங் ஆஃப் ஆட்டு நுரையீரல் வித் காளான் சுரக்காய் காம்பினேஷன் the best. சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வைரல் ஆக்குங்க. ஏன்னா நீங்கள் வைரல் ஆக்குறது தான். இதெல்லாம் நல்ல ஃபுட்டு. 60 to 100 நம்பி கொடுக்கலாம். நீங்கள் சுகர், ப்ரெஷர், கிட்னி ஃபெயிலியர் உள்ளவங்க எல்லாம் சாப்பிட்லாம். ஏன்னா நம்ம வந்து சாப்பிட்றதுக்குன்னு சில விஷயங்களை சாப்பிட்டு தான் ஆகணும். So next video processing.